இறைமகன் இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, நண்பர்களே, பெற்றோரே, பெரியோரே, குழந்தைகளே, இந்த நாளை ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்கும் போது அவருக்கு நன்றி சொல்லுவோம். கண்களை மூடி ஒரு நிமிடம் கடவுளுக்கு நன்றி சொல்லுவோமா? அன்பு தெய்வமே, இந்த அதிகாலை வேளையிலே உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழ்கின்றோம், உமக்கு நன்றி கூறுகின்றோம். இன்றைய நாளில் இந்த இறை வார்த்தையை தந்து எங்களை ஆசீர்வதிக்கும் போது உம்முடைய அருள்கரம் எங்களை தாங்கட்டும். உம்முடைய சிறகண்டையின் கீழ் வைத்து எங்களை பாதுகாத்து வழி நடத்தும். உம்முடைய தூய ஆவியின் வல்லமை எங்களுக்கு கிடைக்கட்டும். ஆண்டவர், இன்றைய நாளில் நாங்கள் தொடங்கவிருக்கின்ற வாழ்க்கையை ஆசீர்வதியும். ஒவ்வொரு முன்னெடுப்புகளையும் குறிக்கோளையும் எங்களுக்கு நலமுள்ளதாக மாற்றும். எங்களுடைய அப்பத்தையும் தண்ணீரையும் நீர் என்று ஆசீர்வதியும். உம்முடைய பிள்ளைகளாக நாங்கள் வாழ்வதற்கு, இந்த இறை வெளிச்சத்தில் வாழ்வதற்கு உம்முடைய தூய ஆவியின் அருளை தந்து எங்களை வழிநடத்தும். ஆமென். அன்புமிக்கவர்களே, இன்றைய நாளிலே நாம் தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட இறைவார்த்தை 2 சாமுவேல் 6ஆம் அதிகாரம் 15வது இறைவார்த்தை. தாவீதும் இஸ்ரேல் வீட்டார் அனைவரும் ஆரவாரத்தோடும் எக்காள முழக்கத்தோடும் ஆண்டவரின் பேழையை கொண்டு வந்தார்கள். தாவீது இஸ்ரேல் மக்களின் அரசனாக இருந்த போதும் தம் முழு வலிமையோடு ஆண்டவரின் உடன்படிக்கை பேழையின் முன்பு நடனமாடினார். கடவுளை உள்ளத்தாலும் உடலாலும் வாழ்த்தி உயர்த்தினார். எக்காளம் முழங்க பிற இசைக்கருவிகள் மீட்ட ஆண்டவரின் பேழையை தூக்கி கொண்டு வந்தார். துதிகளின் மத்தியில் வாழ்பவர் கடவுள். வானதூதர்கள் எப்போதும் தூயவர் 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 என்று வாழ்த்தி ஆராதித்து உயர்த்துகின்றனர். தங்கள் உதடுகளால் இறை வார்த்தை உச்சரித்து இறை வார்த்தை பலி செலுத்துகின்றனர். அவர் உண்டாக்கிய இயற்கை அனைத்தும் கடவுளை புகழ்ந்து வாழ்த்தி உயர்த்துகின்றது. நீங்கள் உங்கள் குடும்பங்களில் கடவுளை உயர்த்த உயர்த்த கடவுள் உங்களை விலைமதிப்புள்ள மனிதர்களாக மாற்றுவார். உங்களுக்கு கொடுக்கும் மதிப்பு கடவுளின் மதிப்பாக உயரும். நீங்கள் வெளிச்சமாக மாறும்போது கடவுளின் ஒளி எங்கும் பரவும். தாவீதை கடவுள் பூமியில் உள்ள மகாத்மாக்களை போல உயர்த்தினார் என்று இறைவார்த்தை சொல்லுகிறது. உலகில் உள்ள அனைத்து மக்களிலும் நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக மாறுவீர்கள். இறை வார்த்தை உங்களில் மாமிசமாக உருவெடுக்கும் போது அது முழு பலனும் அது உங்களை வந்து சேரும். அதன் முழு ஆசீர்வாதத்திற்கும் நீங்கள் சொந்தக்காரர்கள் ஆவீர்கள். இறை வார்த்தையின் உடைமை பணியாளர்களாக நீங்கள் மாறுவீர்கள்.
கடவுளுக்கு நீங்கள் கொடுக்கும் மதிப்பும் மரியாதையும் அது உங்களையே வந்து சேரும். தாவீது கடவுளை புகழ்ந்தார், கடவுளை வாழ்த்தினார், கடவுளை உயர்த்தினார், அவரை விட மேலாக எண்ணி மதிப்பளித்தார். இதன் பலன் என்ன? தாவீது மற்றவர்களால் புகழப்பட்டார், மற்றவர்களால் உயர்த்தப்பட்டார், மற்றவர்களால் மதிப்பு மிக்கவராக மதிக்கப்பட்டார். எனவே நீங்கள் கடவுளுக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு மதிப்பும் அது உங்களையே வந்து சேரும். ஆக இறைவார்த்தைக்காக உழைக்கும் ஒவ்வொரு வேலையும் உங்கள் வாழ்வின் உயர்வுக்கு அடித்தளமாக அமையும். அன்புமிக்க சகோதரமே, தாவீதை கடவுள் உயர்த்தினார். ஏனென்றால் தாவீது கடவுளை புகழ்ந்தார், ஆராதித்தார். அவருடைய முன்பு அக்களிப்போடு மகிழ்ச்சியோடு நடனமாடி அவரை வாழ்த்தினார், உயர்த்தினார். இன்று இந்த இறைவார்த்தையின் அபிஷேகம் நமக்கு கிடைக்கட்டும். இந்த இறைவார்த்தையின் ஆற்றல் சக்தி நமக்கு கிடைக்கட்டும். நாமும் கடவுளை வாழ்த்தி உயர்த்துவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.